தமிழில் கையெழுத்தில் எழுதுகிற கீபோர்டை எப்படி நம்ம Android ஃபோனில் உருவாக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழில் வந்துட்டு நம்ம லெட்டர்ஸ் வந்து டைப் பண்ணுவோம். பட் அந்த தமிழ் லெட்டர்ஸ் வந்து டைப் பண்ணும்போது அந்த தமிழ் லெட்டர்ஸ் வந்து சில நேரம் நமக்கு வந்து சரியான வார்த்தைகள் வந்து சேராது. அதே மாதிரி வார்த்தைகள் சேரும்போது கூட சில நேரம் எழுத்துக்கள் வந்து சரியாக சேராது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம கீபோர்டில் என்ன தான் டைப் பண்ணாலும் அந்த வார்த்தை வந்து சேர்ந்து வராது. ஸோ அதுக்கான ஆப்ஷன் வந்து Gboardல இருக்குது. அதை வந்து நம்ம ஹேண்ட் ரைட்டிங், அதாவது நம்ம மொபைலே டச் ஸ்க்ரீனில் வந்து எழுதும் பொழுது அதை வந்து அந்த எழுத்தாக வந்து அந்த வார்த்தையை சீக்கிரமாகவே சேர்க்க முடியும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு உங்களுடைய ஃபோனில் செட்டிங்ஸ்குள்ளே போங்க. செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு லாங்குவேஜஸ் அண்ட் இன்புட் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் லாங்குவேஜஸ் இன்புட் அப்படிங்கிற டைப் பண்ணிட்டு இப்போ வந்து கரண்ட் Keyboard அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். அதில் வந்து Gboardன்னு செலக்ட் பண்ணியிருக்கு. நீங்களே Gboardன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மேனேஜ் கீபோர்ட்ஸ் மேலே போயிட்டு Gboardங்கிற அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் முக்கியமாக நீங்கள் அந்த லாங்குவேஜஸ்ங்கிற ஆப்ஷன் மறுபடியும் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் நீங்கள் ஆல்ரெடி செலக்ட் வச்சிரு பண்ணி வச்சிருக்கிற கீபோர்ட்ஸ் எல்லாம் வந்து லேஅவுட்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். அதில் இங்கிலீஷ் இந்தியா, இங்கிலீஷ் யூஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு மேக்ஸிமம் அப்படியே விட்டுருங்க. தமிழ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஆட் கீபோர்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் தமிழ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா அந்த தமிழ் Keyboard வந்து இங்கே உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் தமிழ் இந்தியா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதில் மேலே இருக்கக்கூடிய லாங்குவேஜஸ் அப்படிங்கிற அந்த க்யூவில் வந்து ஆட் ஆகிடும். இப்போ அந்த லாங்குவேஜஸ் தமிழ் இந்தியாங்கிற அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தமிழ் ஒலிப்பான், தமிழ் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் இங்கே லைனாக வரும். அதில் தமிழ் கையெழுத்துங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிக்கோங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே அந்த ஆப்ஷனில் டன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தமிழ் இந்தியாங்கிற ஆப்ஷன் செலக்ட் ஆயிடுச்சு. தமிழ் இந்தியா கையெழுத்து அப்படிங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு இப்போ செலக்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்படி நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இதை டைப் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களோட கீபோர்டில் போயிட்டு நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா அந்த கையெழுத்து ஆப்ஷன்ஸ் வந்து வரும். இப்போ வந்து உங்களுடைய Keyboard ஆப்ஷன் வந்து இப்போ எனேபிள் ஆயிருக்கு. எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே இந்த இங்கிலீஷ் அப்படிங்கிற அந்த ஸ்பேஸ் பார் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழ் கையெழுத்துங்கிற ஆப்ஷன் வந்து இதில் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து தமிழ்லேயே வந்து கையெழுத்து எழுதலாம். இப்போ நான் வந்து டச் ஸ்க்ரீனில் வந்து தமிழ் அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணால் மேலே பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிறது வந்திருக்கிறது உங்களால் பார்க்க முடியுது. இப்போ வந்து வணக்கம் அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன், எழுதுகிறேன். இப்போ மேலே வந்து தமிழ் வணக்கம் அப்படிங்கிறது வந்திருக்கு. இந்த மாதிரி கீபோர்டில் எழுத முடியாத ஒரு சில வார்த்தைகளை வந்து தமிழ் வார்த்தைகளை இந்த கையெழுத்து Keyboard மூலிமா எழுதி நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ என்னோடய கீபோர்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் இருக்குது. அந்த எர்த் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஐக்கான் வந்து கிளிக் பண்ணால் இங்கே வந்து Keyboard சேஞ்ச் ஆகிறது நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ எகைன் நான் எர்த் மாதிரி இருக்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். ஹலோ அப்படின்னு சொல்லி தங்கிலீஷில் வந்து டைப் ஆகும். மறுபடியும் ஆப்ஷன் வந்து எர்த் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து தமிழ் கையெழுத்து வந்து இங்கே நம்ம கொடுக்கலாம். இங்கே வந்து நான் வந்து இப்போ ஜஸ்ட் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். கொஞ்சம் கையெழுத்து ஒரு மாதிரி தான் இருக்கும், வணக்கம். ஆனால் நீங்கள் எப்படி எழுதுனீங்கனாலும் அதில் சரியான வார்த்தையை வந்து விழுகிறத நம்மளால் பார்க்க முடியுது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.